இசையமைப்பாளர் இளையராஜாவிடம் முன் அனுமதி பெறாமல் அவருடைய பாடல்களை வர்த்தக ரீதியாக பயன்படுத்தியதாலேயே பாடகர் எஸ்.பி. பாலசுப்ரமணியத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாக இளையராஜாவின் காப்புரிமை ஆலோசகர் பிரதீப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் நியூஸ் 7 தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியில் இளையராஜாவுக்கும் எஸ்பிபிக்கும் பிரச்சனை என்று சமூக வலைதளங்களில் தவறாக செய்திகள் பரப்பப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
யாருமே வந்து நம்ம வந்து சேரிட்டிக்கு பண்ணுறவங்க கிட்ட போய் கேட்கறதில்ல. அதாவது சேரிட்டிக்காக பண்ணுறோம், ஒரு குழந்தைக்கு பண்ணுறோம், அந்த மாதிரி ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு பண்ணுறோம், இவங்க கிட்ட பண்ணுறதில்ல. யாரெல்லாம் வந்து ராஜா சாரோட பாட்டை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறாங்க, அதாவது ஒரு $100, $200, $300 வச்சு ஒரு டிக்கெட் வியாபாரம் பண்ணுறவங்க, அதுக்கு மேஜர் சோர்ஸு. இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட உழைப்புக்கு வந்து ஒரு அவங்கள நம்மளாம் ஒரு 1% கூட அந்த காலத்தில் அவங்களோட உழைப்பு வந்து அபரிவிதமானது. அதுக்குண்டான அங்கீகாரம்ங்கிறது ஒரு காலகட்டத்திலேயாவது அவங்களுக்கு கிடைக்கணும். அதாவது என்னென்னா பை வே ஆஃப் எல்லாருமே வாங்காமல் பண்ணலை, அதை பண்ணும்போது ஏன் நமக்கு மட்டும் அதை கொடுக்கணுங்கிற எண்ணம் வரல. இப்போ இது எஸ்பிபி சாருக்காக உள்ளது இல்லை. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து லாயர்ஸ் இருக்காங்க, எங்கே ஷோ நடந்தாலும் இப்போ ஆர்கனைசருக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ ஆர்கனைசருக்கு உள்ளது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ அதற்குண்டான முறையான அனுமதி பெறலைங்கிறதுனால தான் ஆர்கனைசர்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து இது மாதிரி ஷோஸ் பண்ணுறவங்க இவங்கன்னு இல்லை, யாராக இருந்தாலும் முன் அனுமதி பெறணும்.